ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். ஜாதகத்தில் உச்சனை உச்சன் பார்த்தால் இதுவரை சொல்லப்படாத ஜோதிட விளக்கம். நான் இந்த பதிவில் ஒரு உச்சனை உச்சன் பார்த்தால் அப்படிங்கிறத அதுக்கான அர்த்தத்தை வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன். இதுவரையும் யாரும் சொல்லாத ஒரு விஷயம். ஆனால் எல்லாம் சொல்கிறாங்க, தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் நிறைய யூடியூப் சேனலில் பார்க்குறேன். இதே போல் பெரிய பிரபலமான ஜோதிடர்கிட்டலாம் கேட்டிருக்கேன். அவங்களுக்கே அதுக்கு சரியான பதில் சொல்ல தெரியல. அது வந்து எப்படின்னா, இப்போ ஒரு உச்ச கிரகம் இன்னொரு உச்ச கிரகத்தை பார்த்தா அது அந்த ஜாதகன் வந்து பிச்சை எடுப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. உச்சனை உச்சன் பார்த்தால் ஜாதகன் பிச்சை எடுப்பான் அப்படிங்கிறாங்க. இது வந்து தவறான ஒரு விளக்கம். இதுவரையும் யாரும் வந்து இதுக்கு சரியான விளக்கம் சொல்லலை. ஆனால் இதை இந்த மாதிரி சொல்லிவிட்டு, ஆனால் இது வந்து பழைய மூல நூல்கள்லாம் நம்ம அதாவது ஜோதிடத்தில் மிகப்பெரிய ஞானிகள்லாம் தவறாக சொன்ன ஒரு விஷயம். ஏன்னா உச்சனை வந்து உச்சன் பார்க்கும்போது அவன் கோடீஸ்வரனாக தான் இருக்கான், ஆனால் அவங்க தவறாக சொல்லியிருக்காங்க, அதை எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப தவறு. அவங்க மிக சரியாக தான் சொல்லியிருக்காங்க. அது ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதுக்கான விளக்கத்தை வந்து யாருக்கும் சொல்ல தெரியல. இப்போ உச்சம் பெற்ற கிரகம் இன்னொரு உச்சம் பெற்ற கிரகத்தை பார்க்குறத தான் உச்சனை உச்சன் பார்ப்பது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஜோதிடங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. மிகப்பெரிய ஞானிகளுக்கும் அதே போல் இன்றைய நிலையில் ஓரளவு ஞானம் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் வரும். எல்லாருக்கும் ஜோதிடம் வந்துடாது. பிரபலமாக இருந்தால் மட்டும் வந்துடாது. ஜோதிடத்தை பற்றி பேசுனா வந்துடாது. ஜோதிடத்தை ஆராய்ச்சி பண்ணணும், நிறைய விஷயங்கள் தெரியணும். ஜோதிடங்கிறது எழுதி வச்சதை படிச்சுட்டு சொல்கிறது கிடையாது, தன்னால் உணரக்கூடியது. ஒரு கிரகங்களை பார்க்க பார்க்க, ஜாதகத்தை பார்க்க பார்க்க புது புது விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்தது குறைவு, இன்னும் காலம் போக போக நிறைய விஷயங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். புதுசாக கண்டுபிடிச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. இப்போ வந்து இந்த இதுக்கு விளக்கம் சொல்கிறேன். பிரபலமாக இருக்கிற ஒரு ஜோதிடர்கிட்ட நான் இதுக்கு வந்து ஒரு விளக்கம் சொன்னேன். ஆனால் அவர் அதை ஏற்றுக்கலை. ஏன்னா அவர் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தப்போ தவறாக இதுக்கு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருந்தார். நான் போய் அந்த இடத்துல இந்த இதுக்கு சரியான விளக்கம் சொன்னேன். மாணவர்களுக்கெல்லாம் புரிஞ்சிருச்சு நான் சொல்கிறது சரின்னு. அப்போ அந்த கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்த பிரபல ஜோதிடருக்கு இது பிடிக்கல. ஏன்னா அவருக்கு தெரியாத விஷயத்த சொல்லிட்டேன்ல, அவர் தவறாக சொல்லிகிட்டு இருந்த ஒரு விஷயத்துக்கு சரியான விளக்கத்தை சொன்னோன்னே அவருக்கு அது பிடிக்கல. அவர் கடைசி வரையும் அதை ஏற்றுக்கவே இல்லை. ஆனால் உண்மை வந்து சொல்லிடணும்ல. இப்போ நிறைய யூடியூப் சேனல்லாம் நான் பார்க்குறேன், அதில் உச்சனை உச்சன் பார்த்தால் ஜாதகன் பிச்சை எடுப்பான்னு எழுதி வச்சுருக்காங்க. ஆனால் அது தவறு. ஏன்னா அதுக்கு ஒரு ஜோதிடர் விளக்கம் சொல்கிறாரு. இப்போ பிரபலமாக இருக்கிற ஒரு தமிழ் நடிகருக்கு ரெண்டு, அதாவது உச்சனை உச்சன் பார்க்குறாரு. ஆனால் அவர் கோடீஸ்வரனாக தானே இருக்கார், அவர் எங்கே பிச்சை எடுக்கிறாரு, அப்போ எழுதி வச்சது தப்பு தானே அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. ஏன்னா இழிவுபடுத்துகிறாங்க. எழுதி வச்சதெல்லாம் தப்பே கிடையாது. அவருக்கு அந்த பிரபல நடிகருக்கு எப்படின்னா, மகரத்தில் செவ்வாய் உச்சம், கடகத்தில் குரு உச்சம், இது ரெண்டும் பார்க்குது அந்த பிரபல நடிகருக்கு. அவர் கோடீஸ்வரனாக தான் இருக்கார். அவங்க எழுதுனது இதையா எழுதுனாங்க, அதை புரிஞ்சுக்கணும். உச்சனை உச்சன் பார்த்தால் அப்படிங்கிறதுக்கு சரியான விளக்கம் என்ன அப்படின்னா, இப்போ சூரியன் உச்சம் பெற்றிருக்குன்னா, சூரியன் உச்சம் கிரகம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு கோச்சார ரீதியாக சூரியன் வரும்போது அங்கே ஏழாம் இடத்துல, இப்போ சூரியன் உச்சம்னா மேசத்தில் உச்சம், அப்போ அது கோச்சார ரீதியாக வரணும்னா எங்கே ஐப்பசி மாதம் துலாம் ராசிக்கு வரும்போது இந்த சூரியனை, மேசத்தில் இருக்க சூரியனை துலாமில் இருக்க சூரியனை பார்ப்பார். அப்போ அந்த உச்சம் பெற்ற கிரகம், அந்த உச்சமான அந்த சூரியன் வந்து இன்னொரு சூரியனை பார்க்குறாரு. அப்போ அந்த உச்சம் பெற்ற சூரியன் பார்க்கக்கூடிய நேரத்தில் அந்த கிரகம், அதே சூரியன் வந்து நீசமாயிருது. உச்சமான கிரகம். இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? எந்த ஒரு கிரகமும் அந்த உச்ச கிரகமாக இருந்தாலும் அதுக்கு ஏழாம் இடத்துல வந்து பார்க்கும்போது அந்த கிரகம் வந்து நீசம் பெற்றது. இதை தான் உச்சனை உச்சன் பார்க்க பிச்சை எடுப்பான் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் அது ஜாதகன் பிச்சை எடுப்பான்னு சொல்ல அது எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறாங்க. நிச்சயமாக அப்படி சொல்லப்படாதது அது. இதே போல தான் எல்லா கிரகமும் அந்த உச்சம் பெற்றிருந்தால் அந்த கிரகம் ஏழாம் இடத்துக்கு வந்து பார்க்கும்போது அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் நீசம் பெற்றோம். எப்போவுமே 180 டிகிரியில் நீசம்தான் ஒரு கிரகம். இது கோச்சார ரீதியாக வந்து சூரியன், இதே போல் சந்திரன், செவ்வாய், எல்லா கிரகமும் நவ கிரகங்களும் வந்து அதோட ஏழாம் இடத்துலேருந்து அந்த கிரகத்தை பார்க்கும்போது ஒரு உச்சம் பெற்ற கிரகம்தான், அதே கிரகம் அதே சூரியனை தான் அந்த சூரியன் பார்க்குறாரு. உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுப்பான் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இதுதான் காரணம். இந்த ஏழாம் இடத்துக்கு வரும்போது அது நீசம் பெற்று தான் பார்க்கும். இதை வந்து ஜாதகருக்கு போய் அதை மாற்றி சொல்கிறாங்க. அதே போல் ஒரு கட்டத்தில் உச்சம் பெற்ற கிரகம் இன்னொரு கட்டத்தில் இன்னொரு கிரகம் உச்சம் பெற்றிருந்தால் அது ரெண்டும் பார்த்துக்கிட்டா பிச்சை எடுப்பாங்க. அப்படிலாம் சொல்லவே இல்லை. ஜோதிடம் ரொம்ப நுணுக்கமானது. அதுக்கு ஞானம் வேணும், நிறைய யோசிக்கணும். தவறாக எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. மிக தெளிவாக அதை வந்து சூட்சுமமாக தான் சொல்லியிருக்காங்க. அதனால தான் எல்லாரும் ஈஸியாக ஜோதிடம் கற்றுக்கலான்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் வராது. ஜோதிடம் கற்றுக்கணுன்னாவே அவங்களுக்கு கேதுவோட ஆதிக்கம் இருக்கணும். கேது தான் சிஐடி மாதிரி. ஒரு சாதாரணமாக எல்லாருடைய பார்வையும் ஒரு மாதிரியாக இருந்தால் கேதுவோட பார்வை வித்தியாசமாக இருக்கும். அந்த கேதுவின் பார்வை இருக்கிறவங்களுக்கு தான் ஜோதிடம் வரும். புதன்கிறது கணக்கு தான், கணக்கு மட்டும்தான் வரும். அதை கணக்கு போட்டு வேணால் சொல்லலாம். ஆனால் புதுசாக அதே கிரகத்துக்கு ஒரு விளக்கம் சொல்கிறதுனா கேதுவோட ஆதிக்கம் வேணும். இது எங்கேயும் கற்றுக் கொடுக்க முடியாது, குரு சொல்லி கொடுத்தலாம் வராது. அந்த ஜாதகம் பார்க்குறவங்களுக்கே அந்த ஞானம் வேணும். அந்த ஞானம் இருந்தால் தான் ஜோதிடம் பார்க்க முடியும். அப்போ தான் அவங்களுக்கு அந்த வித்தியாசமான கோணங்கள்லாம் தெரியும். எப்போவுமே எழுதி வச்சது எதுவுமே தப்பாக இல்லை, ஏன் எழுதி வச்சாங்கன்னு யோசிக்க தெரியணும். எந்த ஒரு கிரகமுமே ஏழாம் இடத்துக்கு போயிட்டால் நீசம்தான். அந்த கிரகத்தை தான் அதே சூரியன் தான் பார்க்குறாரு. உச்ச கிரகம் தான் உச்சனை பார்க்குறாரு. அப்போ அது கிரகம் நீசம் தான். அதை தான் வந்து திருமணத்தில் கூட ஒரு ஏழாம் இடத்துல சூரியன் நீசமாகிறது ஏன் அப்படின்னா, இதுக்கு வந்து ஒரு விஷயம் இயக்குனர் பாரதி ராஜா ஒரு விளக்கம் சொல்லியிருந்தார். அது மிக பொருத்தமாக இருக்கும் இந்த பதிவில் நான் சொல்கிறது. அவர்கிட்ட ஒரு செய்தியாளர் வந்து கேள்வி கேட்குறாரு. நீங்கள் பிரம்மாண்ட பெரிய இயக்குனர் இமயம்னு சொல்கிறாங்க, உங்களை பற்றி உங்கள் மனைவி என்ன நினைப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பாரதி ராஜா சொல்லியிருக்காரு, என்னை புருஷன் நினைப்பாங்க அப்படின்னு. சரியான பதில். ஆமாம், இவரது ஊருக்கு தான் வந்து பெரிய இயக்குனர் இமயம். ஆனால் அவங்க மனைவி வந்து அப்படிலாம் நினைக்க மாட்டாங்களா, வீட்டு விஷயத்தையும் சாதாரண வீட்டில் நடக்கிற விஷயத்தையும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க மனைவி. அதனால தான் சூரியன் வந்து மிகப்பெரிய கிரகமாக இருந்தாலும் ராஜ கிரகமாக இருந்தாலும் ஏழாம் இடத்துல திருமணம் கலத்திர ஸ்தானத்தில் போய் அது நீசமாகுது. அதே போல் இந்த ஏழாம் இடங்கிறது நண்பர்கள். இப்போ ஒருத்தர் நல்லா படித்து கலெக்டர் ஆகிட்டார், மந்திரி ஆகிட்டார், இல்லை முதலமைச்சர் ஆகிட்டாருன்னு வைங்க. ஆனால் அவரோட படித்த நண்பர்கள் வந்து அவரை வந்து ஸ்கூலில் எப்படி கூப்பிட்டாங்களோ, அவரோட படிக்கும்போது எப்படி வாடா போடான்னு கூப்பிட்டாங்களோ அது மாதிரி தான் கூப்பிடுவாங்க, பேசுவாங்க. அவர் கலெக்டராகவோ மந்திரியாவோ இல்லை முதலமைச்சராகவோ இருந்தாலும் அவங்களுக்குள்ள அந்த அந்த பேச்சுவார்த்தை அப்படி தான் இருக்கும். அதுதான் 7ஆம் இடத்துல ஒரு கிரகம் நீசமாகிறது. இதனால் உச்சனை உச்சன் பார்க்குறதுன்னா அதோட தன்மையை புரிஞ்சுக்கணும். ஜோதிடத்தில் இந்த மாதிரி தான் நுணுக்கமான சில சூட்சமமான விஷயங்கள் இருக்குது. இதை வந்து தவறாக சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு உச்ச கிரகம் இருக்குன்னா அதே உச்ச கிரகம் 7ஆம் இடத்துக்கு வரும்போது நீசமாயிரும். அப்போ அதுக்கு வந்து பலம் இருக்காது. அந்த பலம் இல்லைன்னா நம்ம யாரை உதாரணம் சொல்கிறோம்? எந்த பலமும் இல்லாதவங்கள, எந்த உதவியும் இல்லாதவங்கள அவங்க வந்து பிச்சை எடுக்கிறாங்க, அவங்களுக்கு ஏன்னா எதுவுமே இல்லை, கௌரவம் கூட இழக்கிறத கூட சொல்லலாம். ஏன்னா அந்த நீச தன்மைக்கு அதான் இருக்கும். அப்போ அது பிச்சைக்காரனோட ஒப்பீடு செய்கிறாங்க. இதை தான் வந்து உச்சனை உச்சம் பார்த்தால் பிச்சை எடுப்பான் ஜாதகன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த கிரகம் எந்த ஜாதகத்துலேயும் ஒரு உச்ச கிரகம் இருக்கிற இடத்துலேருந்து இன்னொரு உச்ச கிரகம் பார்த்தா அந்த ஜாதகன் சிறப்பாக தான் இருப்பான். அதாவது அவங்க ஜாதகம் சிறப்பாக இருந்தால் நிச்சயமாக சிறப்பாக தான் இருப்பாங்க. அந்த உச்சனை உச்சன் பார்க்கறதுனால பாதிப்புலாம் கிடையாது. அதே போல் எழுதி வச்சதும் தப்பும் கிடையாது, மிக சரியாக தான் எழுதி வச்சுருக்காங்க. இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பார்க்குறவங்க நிறைய ஜோதிடர்களே பார்க்கலாம். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.